திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் அப்படின்னு பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் தமிழ் தேசியத்துக்கென்று முதன்முறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக naam thamilar katchi உருவாயிருக்கு அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு புரட்சினே சொல்லலாம். இந்த வெற்றி மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டால் அது போதாது. ஏன்னா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னா இதை விட கூடுதலான வாக்குகள் நம்ம பெறணும். திரு seeman விசஸ் vijay அப்படின்னு பார்த்தோம்னா சீமான் அவர்களுக்கு நிறைய அரசியல் அனுபவம் இருக்கு. அவர் பேசக்கூடிய அரசியல் எல்லாம் vijay அவர்கள் பேசுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தம்பி vijay அவர்கள் அரசியலுக்கு வரட்டும், ஒண்ணுக்கு ரெண்டு பேரா சேர்ந்து அந்த ஆலமரத்தை வெட்டி கீழே போட்டு நம்ம ஒரு புதிய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு முடிவில் கூட இருக்கலாம்ல. vijay அவர்கள் இது வரைக்கும் எந்த விதமான கொள்கையும் அவருடைய கோட்பாடும், நான் எந்த மாதிரியான ஒரு பயணத்தை முன்னெடுத்துட்டு போறேன், நான் திராவிடம் சார்ந்து போறேனா இல்லை தமிழ் தேசியம் சார்ந்து போறேனா, என்னுடைய தலைவர் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் தானா அப்படிங்கிற எந்த விதமான ஒரு விஷயமும் சொல்லாம அமைதி காத்துட்டே இருக்காரு. நான் கூட்டணி வைக்கணும்னா யார் கூட கூட்டணி வைக்க முடியும்? நான் ஊழல் ஒழிப்பேன்னு சொல்றேன். எந்த கட்சியோட நான் கூட்டணி வைத்தா ஊழல் ஒழிக்க முடியும்? திமுக கூட வைத்தா ஊழல் ஒழிக்க முடியுமா? இல்லை அதிமுக கூட வைத்தா ஒழிக்க முடியுமா? அதிமுக, திமுக, தேமுதிக, பாமக, விசிக எல்லா கட்சிகளையும் பாருங்க, ஊழல் செய்யக்கூடிய கட்சிகளோட தான் கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னாரு, ஜூன் நான்குக்கு பின்பாக naam thamilar katchi என்ற ஒரு கட்சி இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினார்.
ம்.
ஆனா இன்னைக்கு அதே அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, உண்மையும் நேர்மையுமாக வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களே பேசுறாரு அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் நம்ம சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து களமாடுவது தான் சிறப்பு. புலி மட்டும்தான் எப்போதுமே தனித்து களமாடும். புலியினுடைய சின்னத்தை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து களமாடுவது தான் அவருடைய சிறப்பு. இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்கன்னா திமுக இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. பாஜகவோட கூட்டணியில் இருந்த கட்சிகள் அனைத்துமே ஒரு இடத்துல கூட வெல்லல. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் இந்த தேர்தலை சந்திச்சிருந்தாங்கன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கும். திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போரை கொண்டு வந்ததுன்னா அது திரு சீமான் அவர்கள் தான். விசிக தன்னுடைய பலம் அறியாமல் திமுக கூட்டணியில் இருப்பது தான் மிகப்பெரிய ஒரு மன வருத்தமா இருக்கு. இன்னைக்கு திமுக இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதுக்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள் தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள் இல்லைன்னா திமுக இல்ல. இந்த கீழே கமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இழிவா தரக்குறைவா பேசுறாங்க. நான் திரும்ப கேட்கிறேன், தமிழ்நாட்டில் தனித்து களமாடி நாற்பது தொகுதிகளையும் தனித்து வேட்பாளர்களை போட்டு ஓட்டுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம, கோட்டை கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம இந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்க ஒரு கட்சியாவது இங்க தயாரா இருக்கா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் திரு amsath அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன்.
ஜூன் நாலுக்கு அப்புறமா எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கு, எப்படி இருக்கீங்க நீங்க?
இல்லை, நலமா இருக்கேன்.
ம்.
ஜூன் நாலு எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, மத்தியில் யார் ஆட்சி அமைக்க போறா அப்படின்னு. ஆனால் இந்த முறை வந்து தனி பெரும்பான்மையோட பாஜக அரசு வந்து ஆட்சி அமைக்க முடியல. ஏன்னா கடந்த இரு முறையுமே வந்து பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தயவு, உதவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருடைய உதவியில தான் ஆட்சி அமைக்க போகிறாங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டுடைய அரசியலை குறிப்பாக நம்ம பேசியாகணும். என்ன அப்படின்னா, ஒருபுறம் திமுக, திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்டுகள், அப்புறம் இன்னும் பல்வேறு கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு புறம் கூட்டணி, இன்னொரு புறம் அதிமுக, தேமுதிக, இன்னும் சிறிய கட்சிகள்லாம் சேர்ந்து இந்த பக்கம் ஒரு கூட்டணி, இன்னொரு புறம் பாஜக அவங்க ஒரு கூட்டணி, இன்னும் கட்சியெல்லாம் கலைச்சிட்டு பாஜகவோட போய் இணைஞ்சவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தனித்து களமாடிய நாம் தமிழர் கட்சி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க நாம் தமிழர் கட்சி வந்து இந்த முறை வந்து பெரிய அளவில் வாக்குகள் வாங்கும் அப்படின்னு. ஆனால் இது என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு விழுக்காடுகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வாக்குகள் வாங்கியிருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தாலும் எட்டு புள்ளி இருபத்தி ஆறு விழுக்காடு என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, தேர்தலுக்கும் பதினெட்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு புதிய சின்னம், கரும்பு விவசாயி சின்னம் அப்படின்னு பேசிட்டு இருந்த காலகட்டத்தில் கரும்பு விவசாயி சின்னம் பறிக்கப்பட்டு புதிய சின்னத்தை கொடுக்குறாங்க, ஒளி வாங்கி மைக் சின்னத்தை கொடுக்குறாங்க. இந்த பதினெட்டு நாளில் அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து தன்னுடைய வாக்கு வங்கியை வந்து குறையாம ஒரு இரண்டு விழுக்காடு மேலே கொண்டு போய் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக உருவாகியிருக்கு. திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் அப்படின்னு பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் தமிழ் தேசியத்துக்கென்று முதன்முறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவாகியிருக்கு அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு புரட்சினே சொல்லலாம். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து கடந்த தேர்தலில் இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கை விட ரொம்ப குறைவான வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா நம்ம அது ஒரு பலவீனம், நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பின்னடைவை நோக்கி போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து அதிகமான வாக்குகள். இப்போ அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னார், ஜூன் நான்குக்கு பின்பாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினார்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அதே அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, உண்மையும் நேர்மையுமாக வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம களத்தில் எந்த ஒரு சமரசமும் இன்றி போராடி நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களே பேசுகிறார் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் நம்ம சொல்லணும்.
இப்போ நான் இந்த தேர்தல் நிலவரங்கள்லாம் வந்ததுக்கப்புறம், முடிவுகள்லாம் வந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று இருக்குல்ல, மக்கள் ஒரு பக்கம் வந்து ஆட்டுக்குட்டியை வெட்டுறது, இன்னொரு பக்கம் அதுக்கான கோஷங்களை போடுறதெல்லாம் எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து திமுகவினர் செய்யக்கூடிய செயல் வந்து ரொம்ப தவறான ஒரு செயல். இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறாருன்னா அந்த கருத்துக்கு கருத்தியெல்லாம் நீங்கள் மோதணும். அதை விட்டுட்டு ஒரு ஆட்டை வந்து நடு ரோட்டில் ஒரு சாலையில் வச்சு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு அந்த ஆட்டை வெட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாத ஒரு விஷயம்.
ம்.
நமக்கும் பாஜகவிற்கும் கருத்தியல் ரீதியாக ஆயிரம் கருத்து முரண்கள் இருக்கலாம், ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து தெரிவிக்கிறாருன்னா நீங்கள் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து நீங்கள் கருத்தாக பேசுங்க. அதை விட்டுட்டு ஒரு ஆட்டை வந்து வெட்டி இப்படிலாம் பண்ணுவது வந்து அரசியல் அநாகரிகம் அப்படின்னே சொல்லலாம்.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க அந்த பதினோரு விழுக்காடுக்கு மேல வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா ஒரு எட்டு சதவீதம் எட்டு விழுக்காடோடய முடிஞ்சிருச்சு அப்படின்றது. இந்த ஒரு மூன்று விழுக்காடு அதை தாண்டின விழுக்காடுகள்னு சொல்லலாம். இப்போ எட்டுக்கும் மேற்பட்ட வாக்குகள் வாங்க முடியாம போனது பல காரணங்கள் இருக்கும்ல, அது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, காரணங்கள் அப்படிங்கும்போது முதல்ல வந்து சின்னம் பறிக்கப்பட்டது. பதினெட்டு விழுக்காடு தான் சின்னம். இப்போ மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு செலவு செய்யக்கூடிய காசை நாம் தமிழர் கட்சி வந்து நாற்பது தொகுதிகளுக்குமே செலவு செஞ்சாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சியிட்ட பெரிய பொருளாதாரம் கிடையாது, மிகப்பெரிய வந்து நட்சத்திர பேச்சாளர்கள். இப்போ ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு வந்து ஒரு பேச்சாளர் வரணும்னா உடனே கமலஹாசன் வருவார், இன்னும் சில நடிகர்கள்லாம் வருவாங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒன் மேன் ஆர்மி திரு சீமான் அவர்கள் தான். நாற்பது தொகுதிகளுக்கும் போகணும். இப்போ காலையில் ஒரு கூட்டத்தை ஆரம்பித்தா இரவுக்குள்ளே வந்து ஒரு மூன்று தொகுதிகளுக்கு போகணும். இந்த தொகுதிக்கும் அந்த தொகுதிக்குமான இடைவெளி கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி இருபது இடங்களில் வந்து பிர பிரச்சாரங்கள் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய உடல்நலத்தையும் அங்கே பார்க்கணும். அவருக்கு பெரிய ஆள்பலமோ பணபலமோ எதுவுமே கிடையாது. அவர் நம்பி நின்றது யாருன்னா தன்னுடைய தம்பி தங்கைகளை தான்.
ம், ம்.
அந்த அளவுக்கு தம்பி தங்கைகள் வந்து களத்தில் உறுதியாக நின்றாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு வெற்றி கிடைச்சது. ஆனால் இந்த வெற்றி மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டால் அது போதாது. ஏன்னா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னா இதை விட கூடுதலான வாக்குகள் நம்ம பெறணும். இப்போ ஏற்கனவே சொல்கிறாங்க, ஒரு புறம் வந்து நடிகர் vijay அவர்கள் அரசியலுக்கு வராரு, தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியுமே வந்து ஒரு கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஒரு நூற்றி பதினேழு தொகுதிகள்லையும் நாம் தமிழர் கட்சி ஒரு நூற்றி பதினேழு தொகுதிகளையும் போட்டியிட போகிறாங்க. அதில் யார் பெரும்பான்மையான பெரும்பான்மையான தொகுதிகளை வெற்றி பெறாங்களோ அவங்க தான் முதல்வர் வேட்பாளர், அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியவங்க வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் இதில் வந்து அரசியல் அனுபவம் அப்படின்னு பார்க்கும்போது திரு seeman vs vijay அப்படின்னு பார்த்தோம்னா seeman அவர்களுக்கு நிறைய அரசியல் அனுபவம் இருக்குது. அவர் பேசக்கூடிய அரசியல் எல்லாம் vijay அவர்கள் பேசுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் vijay அவர்கள் வந்து இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு. இதில் குறிப்பாக பாருங்க, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் களத்தில் இருந்து போராடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்போதான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வந்திருக்காங்க, அதுவும் திமுகவினுடைய தயவால். ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தனித்து களமாடக்கூடிய ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உயர்ந்திருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இப்போ அதுதான் என்னோட அடுத்த கேள்வியாக இருந்தது. ஆனா நீங்களாவே அது வரிசையா சொல்லிட்டீங்க. இப்போ vijay அவர்கள் வந்து வெறுமனே நாம் தமிழருக்கு மட்டும் இந்த வாழ்த்தை வந்து சொல்லலை, கூடவே பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளையும் சொல்லியிருக்காங்க. அப்போ கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பக்கமா வந்து naam thamilar கூட மட்டும்தான் அவர் வைப்பாரு அப்படிங்கிற மாதிரியான சா இதுக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்கு?
இல்லை, நாம் தமிழரோட கூட்டணி அப்படிங்கிறத vijay இது வரைக்கும் உறுதிப்படுத்தலை.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் நிறைய மாநில பொறுப்பாளர்கள் நிறைய இடங்களில் பேசுகிறாங்க. குறிப்பாக அண்ணன் seeman அவர்களே நிறைய இடத்துல சொல்கிறாரு, தம்பி vijay அவர்களோட நான் கூட்டணி வைப்பேன், அவர் மாநாட்டுக்கு அழைச்சாருன்னா நான் போவேன் அப்படிங்கிறாரு.
ம்.
ஆனால் vijay அவர்கள் இது வரைக்கும் வாய் திறந்து பேசலையே. அதிமுகவோட கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்குது, இல்லை தனித்து களமாட வாய்ப்பு இருக்குது, இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம அரசியல் வந்து எப்படியுமே ஒரு செஸ்ஸுன்னு தான் சொல்லுவோம், அந்த சதுரங்க ஆட்டம் தான் நம்ம சொல்ல முடியும்.
ம் கண்டிப்பா.
இப்போ ஒரு போருக்கு போகும்போது நம்ம எப்படி வந்து நம்ம ஒரு வியூகம் அமைச்சு நம்ம போருக்கு போகிறோமோ அந்த மாதிரி ஒரு வியூகம் அமைச்சு ஒரு கூட்டணி அமைச்சு, இந்த கூட்டணி ஒன்றும் இல்லை, இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்கன்னா திமுக இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
கண்டிப்பா.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி பதினாறு விழுக்காடு பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் பாருங்க இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தெட்டு விழுக்காடு தான் பெற்றிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை விழுக்காடு குறைஞ்சிருக்கும்? ஏழு விழுக்காடு வாக்குகள் வந்து திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் கடந்த தேர்தலில் அதிமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு விழுக்காடுகள் பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் இருபது விழுக்காடுகள் பெற்றிருக்காங்க. ஒரு புறம் ஓபிஎஸ் அவர்கள் தனித்து அங்கே சென்றுட்டார், இன்னொரு புறம் டிடிவி தினகரன் அவர்கள் அங்கே தனிச்சு போயிட்டார், இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இன்னொரு புறம் அம்மையார் சசிகலா அவர்கள். இப்படி நான்காக அதிமுக பிரிந்த போதும் அதிமுகவிற்கு இரண்டு விழுக்காடுகள் வாக்குகள் அதிகமாக கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய அளவில் கூட்டணியும் இல்லை. பாமக வந்து கடைசி வரைக்கும் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சூழலில் அவங்க பாஜகவோட போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, பாஜகவோட கூட்டணியில் இருந்த கட்சிகள் அனைத்துமே ஒரு இடத்துல கூட வெல்லல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஜெயிக்கல.
அது அவருடைய பலமாக கூட நம்ம பார்க்கலாம். அவர் சொல்லியிருக்கலாம், நாங்கள் வெற்றி பெறுவோம், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கணும்.
ம்.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் இந்த தேர்தலை சந்திச்சிருந்தாங்கன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கும்.
பொதுப்படையான கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து சீமான் அவர்கள் இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி போடுறான்னு வச்சுக்கோங்களேன். அது இரண்டு கட்சிக்கான தலைவர்களும் வந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படிங்கிறத தாண்டி அந்த கட்சிக்கு பில்லர்ஸாக தூண்களாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தம்பி தங்கைகள் அப்படிங்கிறவங்க தான். எல்லாருமே வந்து vijay அவர்களோட கூட்டணி ஏற்றுப்பாங்களா? அப்படி ஏற்றுக்கிட்டாலுமே அந்த அளவுக்கான வேலைகள் களத்தில் இருக்குமாங்கிற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா?
இல்லை, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தம்பி vijay அவர்கள் அரசியலுக்கு வரட்டும், நானும் தம்பியும் களத்தில் சேர்ந்து நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் போதே தம்பி உண்மையாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசியலை நம்ம பேசுமே, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கட்சியில் ஒரு தவறு நடக்குதுன்னா, இப்போ திமுகலையோ அதிமுகலையோ ஒரு தவறு நடக்குதுன்னா, ஒரு தவறான கருத்தை சொன்னாங்கன்னா உடனே அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் முட்டு தான் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் naam thamilar katchiயில் இருக்கிறவங்க நீங்கள் உற்று நோக்குங்க, இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது தவறு, அண்ணன் சீமான் அவர்கள் திடீர்னு அமீர் அவர்களோட போனது தவறு அப்படின்னு வெளிப்படையாக தன்னுடைய தவறுகளை வந்து பேசக்கூடியவர்கள்.
ம். ம்.
அந்த வகையில் இதுவரைக்கும் தம்பி தங்கைகள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
ம்.
vijay அவர்களோட கூட்டணி இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கும் வந்து எத்தனை கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளும் நம்ம அரசியல் வந்துட்டோம். இப்போ அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே இரு பெரும் திராவிட கட்சிகள் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக இருக்காங்க. ஒரு சின்ன கோடாலியை வச்சு நம்ம எவ்வளோ நாள் தான் வெட்டிட்டு இருக்க முடியும்? vijay அவர்களும் வரட்டும், ஒன்றுக்கு ரெண்டு பேராக சேர்ந்து அந்த ஆலமரத்தை வெட்டி கீழே போட்டு நம்ம ஒரு புதிய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு முடிவில் கூட இருக்கலாம்ல.
இப்போ நம்ம ஒரு கற்பனையிலே பேசுவோம். நீங்கள் கற்பனையிலே யோசிச்சுட்டு அதுக்கான பதிலை உண்மையாக சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் சீமான் அவர்களோட தம்பிகள் களத்தில் இருக்கக்கூடியவங்க இத்தனை தேர்தலை பார்த்துட்டு நிஜ அரசியல்னா அப்படி தான் இருக்கும். அதாவது ஒரு இணையதள அரசியல் இல்லை, சமூக போராளி, அதாவது சோசியல் மீடியாவில் போராடாமல், Twitter இல் போராடாமல் களத்தில் போராடுவாங்களே, அடி வாங்கி மிதி வாங்கி போலீஸ் கேஸ் வாங்கி தேர்தல் அன்னைக்கு கூட வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் ஜெயிலுக்கு போன சம்பவத்தெல்லாம் நம்ம பார்த்தோம், போலீஸ் ஏற்றிட்டு போன சம்பவங்கள்லாம் பார்த்தோம். அப்போ களத்தில் நின்று நிஜ அரசியலை ஃபேஸ் பண்ணுற தம்பிகள் ஒரு பக்கம், கட்சிக்காரர்கள் ஒரு பக்கம். vijay அவர்கள் இப்போ தான் வந்து கட்சியை வந்து அறிவிச்சிருக்காரு, நோட்டீஸ்லாம் அறிவிச்சிருக்காரு. இப்போ வரையுமே சோசியல் மீடியாஸில் தான் ஆப்பை வந்து இன்வெர்ட் பண்ணிருக்காரு ஒரு பக்கம். அவர்களோட ரசிகர்கள் இன்னும் வந்து கட்சிக்கான நிர்வாகிகளாவோ கட்சிக்காரவங்களாவோ மாறலை. இப்படி இருக்கக்கூடிய vijay, அதாவது எந்த ஒரு முன் அனுபவமே இல்லாத விஜயும் அவர்களோட ரசிகர்களும் இந்த ஒரு பக்கம் அனுபவமும் அது கீழே போராடக்கூடிய தம்பிகளும் முன் சேரும்போது அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதானே?
இல்லை, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு அரசியல் கட்சி அனுபவத்தில் vijay அவர்கள் சீமான் அவர்கள் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா, திரு சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய அனுபவத்தில் ஒரு விழுக்காடு கூட திரு vijay அவர்களுக்கு கிடையாது.
ம்.
அண்ணன் திரு சீமான் அவர்களே நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு, உன்னுடைய தலைவனை வந்து திரையில தேடாத, தரையில தேடு, உனக்காக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தரையில் நின்று எவன் ஒருவன் போராடுகிறானோ அவனை உன் தலைவனாக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களே பேசியிருக்காரு.
ம்.
ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் vijay அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு தமிழன் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு அரசியல் கட்சியாக வரட்டும். ஆனால் இதில் குறிப்பிட்டு நீங்கள் பாருங்க, naam thamilar katchi வளர்ந்து வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் திராவிட கட்சிகள் எங்கேயுமே புதிய கட்சிகளாக உருவாக்கல. எல்லாமே பாருங்க, தமிழ் தேசிய கட்சிகள் தான் நிறைய சின்ன சின்ன அமைப்புகளாக உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் உருவாக்கப்படலை. இன்னும் சொல்லணும்னா இங்க திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போரை கொண்டு வந்ததுன்னா அது திரு சீமான் அவர்கள் தான். ஆனால் vijay அவர்கள் இது வரைக்கும் எந்த விதமான கொள்கையும் அவருடைய கோட்பாடும், நான் எந்த மாதிரியான ஒரு பயணத்தை முன்னெடுத்துட்டு போறேன், நான் திராவிடம் சார்ந்து போறேனா, இல்லை தேசிய அளவில் நான் கட்சியை பயணிக்க போறேனா, இல்லை தமிழ் தேசியம் சார்ந்து போறேனா, என்னுடைய தலைவர் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் தானா அப்படிங்கிற எந்த விதமான ஒரு விஷயமும் சொல்லாமல் அமைதி காத்துட்டே இருக்காரு.
ம்.
அதனால வந்து நிறைய முரண்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள் ஒரு தேர்தல் களத்தில் போகிறாங்க, ஒரு வாக்குகளை எப்படி கேட்கணும், எப்படி வந்து ஒரு சூரட்டி ஓட்டணும், எப்படி ஒரு பதாதை வைக்கணும், எப்படி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும், எந்த இடத்துல போய் பிரச்சாரம் பண்ணால் மக்கள் வந்து அதிகமாக பார்ப்பாங்க, எந்த மாதிரியான கருத்துக்களை நம்ம வந்து மேடைகளில் பேசலாம் அப்படிங்கிறதுல மிகச்சிறந்த அனுபவவாதிகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க. ஆனால் இங்கே தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் யாருக்கும் வந்து மாவட்ட பொறுப்போ மாநில பொறுப்போ அந்த அளவுக்கு கொடுக்கல, இன்னும் தேர்தலை சந்திக்கல. ஆனாலும் அவர்கள் வந்து இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் நிறைய இடங்களில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு கிராமப்புறங்களில் ஓரளவுக்கு மக்கள் செல்வாக்கும் இருக்குது, ஓரளவுக்கு அரசியல் அனுபவமும் இருக்குது அப்படின்னு நம்ம கருதலாம். ஆனால் அந்த சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்போது அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதில் நிறைய கருத்து முரண்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து களமாடுவது தான் சிறப்பு. இப்போ கழுதை புலிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து கழுதை புலிகள் சேர்ந்து போய் தான் ஒரு விலங்கை வந்து வேட்டையாடும்.
ம்.
அதுக்கு வேட்டையாட தெரியாது, வேட்டையாடிய விலங்கை போய் சாப்பிட தான் தெரியும்.
ஆமா.
ஆனால் புலி மட்டும்தான் எப்போதுமே தனித்து களமாடும். அப்போ புலியினுடைய சின்னத்தை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து களமாடுவது தான் அவருடைய சிறப்பு.
இப்போ நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்துல தான் என்னோட அடுத்த கேள்வியே இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் மீது வந்து எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் குற்றச்சாட்டா வைக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஸ்டேஜில் பேசக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தை டக்குன்னு குற்றச்சாட்டா மாறிடும். உதாரணத்துக்கு எதை சொல்லணும்னா, இப்போ கடைசி ஐபிஎல் நடந்தது. அதில் அப்போ நடந்துட்டு இருக்கப்போ அவர் என்ன சொன்னார்னா, அண்ணன் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா பதினோரு பேரும் தமிழர்கள் தான் உள்ள விளாடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ட்ரோல் செய்யப்பட்டது. இது மாதிரி தான் பேசக்கூடிய கருத்துக்கள் எப்பயுமே ஸ்ட்ராங்காக நிற்கிறது ஒரு தலைவருக்கு ஒரு நல்ல உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். நான் தனித்தே வந்து ஒரு பக்கம் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு இன்னும் கூட்டணி அமையல, நம்ம ப்ரெடிக்ஷனில் சொல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இன் தான் தனித்தே போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு கிடைக்கிற மேடைகள் எல்லாத்துலேயும் நானும் தம்பியும் சேர்ந்தா ஊழலை ஒழிச்சிருவோம், நானும் தம்பியும் ஊழல் இல்லாத ஒரு தேசத்தை விரும்புகிறோம்னு சொல்லி நிறைய விஷயத்த சொல்கிறாங்கல்ல. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கருத்தை வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கருத்துல டபுள் ஸ்டாண்டாக மாறுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அண்ணன் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னா, ஒருபோதும் நான் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை.
ம்.
அவர் ஆரம்பத்திலே சொல்றது தான், தமிழ் தேசிய கட்சிகளோடு நான் கூட்டணி இருக்க மாட்டேன்னு அவர் எந்த இடத்துலையுமே பதிவு பண்ணல. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தனித்து தான் களமாடுவேன், நான் கூட்டணி வைக்கணும்னா யார் கூட கூட்டணி வைக்க முடியும், நான் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றேன். எந்த கட்சியோட நான் கூட்டணி வைத்தா ஊழல் ஒழிக்க முடியும்? திமுக கூட வைத்தா ஊழல் ஒழிக்க முடியுமா? இல்லை அதிமுக கூட வைத்தா ஒழிக்க முடியுமா? அதிமுக, திமுக, தேமுதிக, பாமக, விசிக எல்லா கட்சிகளும் பாருங்க, ஊழல் செய்யக்கூடிய கட்சிகளோட தான் கூட்டணி வைக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு புதியவராக, ஒரு தூயவராக அரசியலுக்குள்ள வராரு. அப்படிங்கும்போது அவர் வந்து இது வரைக்கும் ஒரு ஊழல்வாதியாகவோ இல்லை ஒரு அரசியலில் கரைப்படைந்தவராக அங்கே இல்லை. அவரோட கூட்டணி வைத்தா தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமாக கூட அவர் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அண்ணனுடைய பலமே தனித்து களமாடுவது தான். ஏன்னா கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி ஆறு விழுக்காடு மக்கள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து எத்தனையோ கட்சிகள் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு கொடுப்பாங்க, வாட்சி கொடுப்பாங்க, இன்னும் பல்வேறு பொருட்கள்லாம் கொடுத்து தான் வாக்குகளை கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே கொடுக்காம முப்பத்தி ஆறு லட்சம் பேர் திரு சீமான் அவர்கள்ன்ற ஒரு மனிதனை நம்பி, அவன் அவர் அந்த மனிதனுடைய கருத்தியலை நம்பி வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு மாற்றம் இங்கே வேணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இல்லை நீங்கள் குறிப்பிட்டு பாருங்க, கடந்த தேர்தல் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், திமுகவுடைய வாக்கு வங்கி வந்து ரொம்ப சரிஞ்சிருக்கு.
கண்டிப்பா. ம்.
இத்தனை கட்சிகளோட கூட்டணி இருந்துமே திமுக நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வலிமை என்பது ரொம்ப குறைஞ்சு போனது காரணத்தினால தான் திமுக அன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வலிமை ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிகரித்து கொண்டே இருக்கு. ஒன்று புள்ளி ஒண்ணுல தொடங்கின அவங்களுடைய பயணம் என்பது இன்னைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ஆறுல இருக்கு. இந்த எட்டு இங்க எட்டு புள்ளி இருபத்தி ஆறுங்கிறது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு பதினைந்து விழுக்காடா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லலை, நாங்கள் வெற்றி பெற்றால் என்ன செய்ய போறோம்னு சொல்லலை. ஆனாலும் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி ஆறு விழுக்காடுகள் அவங்க பெற்றிருக்காங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்திற்கான புரட்சின்னு சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிறைய விமர்சனங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து ஆட்சி பிடிச்சிட்டாரா, அதிபர் வந்து இதேமாதிரியே பேசுகிறாரு, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி.
ம்.
இந்த கீழே கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழிவாக தரக்குறைவாக பேசுகிறாங்க. நான் திரும்ப கேட்குறேன், தமிழ்நாட்டில் தனித்து களமாடி நாற்பது தொகுதிகளையும் தனித்து வேட்பாளர்களை போட்டு ஓட்டுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம இந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்க ஒரு கட்சியாவது இங்கே தயாராக இருக்கா? இல்லை இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த மாறி மாறி இருந்த அதிமுக திமுக தனித்து களமாட தைரியம் இருக்கா? ஆனால் தனித்து களமாடி எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இவ்வளோ பெரிய வாக்கை வாங்கினது எவ்வளோ பெரிய சாதனை. இன்னைக்கு துரை வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு, சீமான் அவர்கள் செஞ்சது மிகப்பெரிய ஒரு புரட்சி தான் அப்படின்னு பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. எல்லாருமே இன்னைக்கு திரு சீமான் அவர்கள் பேசுறாங்க. ஆனால் தேர்தலுக்கு முன்பாக நீங்க பாருங்க, திமுக இத்தனை இடங்களில் வரும், அதிமுக இத்தனை விழுக்காடுகள் வாங்கும், பாஜக கூட்டணி இத்தனை விழுக்காடு வாங்கும், மற்றவை அப்படின்னு போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்பாக பாருங்க, எட்டு இடங்கள் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிய நாம் தமிழர் கட்சி, கிட்டத்தட்ட பத்து இடங்களுக்கு மேலாக ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கிய நாம் தமிழர் கட்சி அப்படின்னு போடுறாங்கன்னா இதுதானே ஒரு மாற்றம்.
ம்.
நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு ஊடகங்கள் புறக்கணித்தது. ஆனால் அந்த தேர்தலுக்கு பின்பாக அனைத்து ஊடகங்களும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு போடுறாங்களே, ஏன் அப்படின்னா இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தானே நாம் தமிழர் கட்சிக்கு.
கண்டிப்பா. இப்போ திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்தவரையும் திராவிடம் அப்படின்னாலே இப்ப இருக்கவங்களுக்கு யாருன்னா டக்குன்னு பெரியார் தான் கிளிக் ஆவார். ஒரு பக்கம் பெரியாரை விரும்பாத naam thamilar katchi ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெரியாரையும் படிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய vijay ஒரு பக்கம். இது எப்படி நான் செட் ஆகும்?
இல்லை, இதுதான் நான் சொன்னேன். ஐயா பெ மணியரசன் அவர்கள் சொல்லுவார், கருவாட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் ஆரம்பத்திலேயே உங்க கூட நேர்காணலில் கூட சொல்லியிருக்கேன், ஏவே ராமசாமி நாயக்கர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
கருவாட்டு சாமி.
ஏவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் திராவிடம் என்று பேசுகிறாரு, அந்த திராவிடத்தை ஏன் தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவோ ஆந்திராவோ கர்நாடகாவோ போய் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒன்றும் இல்லை, பிரதமர் முன்னாள் இந்நாள் பிரதமர் அவர்கள் வந்து சொல்றாரு, ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு சொல்லிட்டு நவீன் பட்நாயக் அவர்கள் இருபத்தி நான்கு ஆண்டுகாலமாக தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்தார்.
ம்.
ஒரு தமி ஒடிசாவை தமிழன் ஆளலாமாங்கிற ஒரே வார்த்தையில ஆட்சி மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கு. அதே மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டை ஒரு தெலுங்கு ஆளலாமான்னு ஒரு பேச்சை பேசுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
முடிய முடியாது.
இப்போ நிறைய அரசியல்வாதிகள், நிறைய தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்குமான போர் அப்படிங்கிறாங்க. இங்கே திராவிடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு பேசக்கூடிய மக்கள் தான் திராவிடர்கள்னு பேசுறாங்க.
துளு திராவிடம்.
ஆனால் இங்கே வந்து மலையாளி இங்கே நம்மகிட்ட ஆட்சியில் இல்லை, சரி, கன்னடரும் இங்கே நம்ம ஆட்சி புரியல, துளு பேசக்கூடிய மக்களும் இங்கே ஆட்சியில் இல்லை, தமிழ் பேசக்கூடியவர்களும் இங்கே ஆட்சியில் இல்லை. அப்போ யார் இருக்கா? தெலுங்கர் தான் இங்கே இருக்காங்க. தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட உதய ஸ்டாலின் அவர்கள் தான் இங்கே ஆட்சியில் இருக்கார். அப்படிங்கும்போது தெலுங்கர்களுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்குமான போர் அப்படின்னு சொல்லாமல் ஏன் அதை வந்து நிறைய தமிழ் தேசியவாதிகள் பேச மாட்டேங்கிறாங்க? அண்ணன் சீமான் அவர்கள் கூட இதை வெளிப்படையாக வந்து ஒரே ஒரு இடத்துல பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
மேடைகளில் பேசும்போது இது தெலுங்கனுக்கும் தமிழ் தேசியத்துக்குமான போர் அப்படின்னு நிறைய இடத்துல பேசியிருக்காரு. ஆனால் இது மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள் ஏன் பேசலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மீண்டும் மீண்டும் திராவிடம் திராவிடம் அப்படின்னு ஏன் பேசணும்? வெளிப்படையாக இப்போ மற்ற மாநிலங்களை போய் பேசினார்ல, மோடி அவர்கள் பேசுறாருல, தமிழ்நாட்டை வந்து சாரி ஒடிசாவை வந்து ஒரு தமிழன் ஆளலாமான்னு கேட்கிறாரு. தமிழ்நாட்டில் அவர் பேசிடுவாரா தமிழ்நாட்டை ஒரு தெலுங்கு ஆளலாமான்னு? இல்லை, குறிப்பிட்டு பாருங்க, மற்ற மாநிலங்கள் எல்லாமே பாஜகவுக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. கேரளாவில் கூட ஒரு எம்பி திருச்சூர்லேருந்து நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் போயிருக்காரு.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு மக்களவை உறுப்பினர் கூட நம்ம தேர்ந்தெடுக்கல. ஆனால் தமிழ்நாட்டுக்கும் பாஜகவை சேர்ந்தவர் தான் பிரதமர் அப்படி என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது எப்படி ஒரு ஜனநாயக நாடாக இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுதான் ஒரு அரசியல் அமைப்பு சட்டமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது ஒன்று இங்கே கீழே வந்து ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவான், அது எப்படி நீ பேசுறது வந்து சரி, எப்படியா இருந்தாலும் அவர் தானே பிரதமராக இருக்க முடியும்.
ம்.
இப்போ நான் வந்து பாஜகவை தேர்ந்தெடுக்கவே இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை தேர்ந்தெடுக்கல.
சரி.
ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாஜகவை சார்ந்தவர் தான் பிரதமர் அப்படிங்கிறது எப்படி இருக்குது?
அந்த மேல இருக்கக்கூடிய பெரும்பான்மைக்கான அந்த சீட்டுகள் இருக்குல்ல, மற்ற ஸ்டேட்டுகள் ஆதரிக்கும் போது இவ்வளோ சீட்டுகள் இருந்தாலே அவங்க வந்து ப பிரதமர் பதவியில வரலாம் அப்படின்றப்போ அந்த சீட்டுகள் இருக்குல்ல, அதனால
இல்லை இருக்கு. அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு, சுழற்சி முறையில் வந்து பிரதமரை தேர்ந்தெடுங்க.
ம்.
ஒரு முறை வந்து குஜராத்தை சார்ந்த ஒரு முதல்வராக இருந்தாலும் அடுத்த முறை கேரளாலேருந்து எடுங்க, அதுக்கு அடுத்த முறை கர்நாடகாலேருந்து எடுங்க, அடுத்த முறை ஆந்திராவிலேருந்து எடுங்க, அடுத்த முறை தமிழ்நாட்டிலேருந்து எடுங்க அப்படின்னு ஒரே மாநிலத்தை சேர்ந்தவர் ஒரே ஒருத்தர் தான் பிரதமராக இருக்கணும் அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ நம்ம எல்லாம் பேசுகிறோம், மாநிலத்தில் வந்து சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு. நீங்கள் கூட்டாட்சி முறை அங்கே இருக்கான்னு கேட்டால் இல்லையே. தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர்றாரு. ஏன் குஜராத்தை சார்ந்தவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்கா? இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி இருக்கா? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லையா? ஆந்திராவை சேர்ந்தவர்கள் இல்லையா? கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் இல்லையா? கேரளாவை சேர்ந்தவர்கள் இல்லையான்னு கேட்டால் என்ன சொல்ல முடியும்? பதில் இல்லையே.
ம்.
அப்போ வேறு மாநிலிருந்து ஒருத்தர் எடுங்க. அதே பாஜக வந்து சொல்லட்டும், இப்போ எங்கள் கட்சி வந்து ஒட்டுமொத்த தேசிய கட்சிப்பா, நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றும் இல்லை, அண்ணாமலை அவர்களே பிரதமராக போட்டுமே, ஒரு தமிழன் பிரதமர் ஆகட்டுமே, இதில் என்ன சிக்கல்? இல்லை கேரளாவிலேருந்து நாங்கள் ஒரு பிரதமர் எடுக்கிறோம், இவர் ஒரே ஒரு தொகுதியை ஜெயிச்சிருக்காரு, கேரளாவில் கால் பதிக்க முடியாத பாஜக வந்து ஒரே ஒரு தொகுதியில் சுரேஷ் கோபி அவர்கள் வந்து வந்திருக்காரு, அவர் கூட நாங்கள் பிரதமராக முன்மொழிகிறோம்னு சொல்லாமல ஏன் அதை சொல்ல மாட்டாங்க?
திரு ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நாங்கள் தான் பிரதமராக இருப்போம், எங்களுக்கு கீழே தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. சுழற்சி முறையில் நீங்கள் வந்து பிரதமர் வேட்பாளர் எடுக்கலாம்.
ஆனா இந்த தேர்தலில் நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழருக்கும் திராவிட கட்சிகளுக்குமான போர்னே நம்ம சொல்ல முடியாது. நாம் தமிழருக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனையாக தான் போயிட்டு இருந்தது. நம்மளே பார்த்துருப்போம், தனிநபர் தாக்குதல் ஒரு பக்கம் இருந்தது, பிரச்சாரங்கள்ல அது ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். அதை தாண்டி தொடர்ந்து அண்ணாமலை கிடைக்கிற ஸ்டேஜ்ல எல்லாம் naam thamilar பேசினது, திரும்ப இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் அதுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லி தொடர்ந்து திமுக அதிமுகவோட நேரடியாக பாஜகவோட இந்த தடவை மோதல் வந்ததுக்கான காரணங்கள் என்ன இருந்தது?
இல்லை என்ன காரணம் அப்படின்னா, அண்ணன் திரு சீமான் அவர்கள் எந்த இடத்துலையுமே அண்ணாமலை அவர்களையோ பாஜகவையோ விமர்சனம் பண்ணி பேசினதில்லை.
பேசல.
ஆனால் நிறைய மேடைகளில் வந்து பாஜக அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு, இந்த மாதிரி ஆட்சி சரியில்லை அப்படிலாம் பண்ண.
ம்.
ஆனால் அண்ணாமலை அவர்கள் பேசுறாருன்னா அண்ணாமலைக்கு ஒரு பயம், நமக்கு இங்கே நேரடியாக போட்டியாக இருக்கிறது யாருன்னா நாம் தமிழர் தான்.
சீமான் அவர்கள்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவுடைய வாக்கையும் குறைச்சிருவாங்க, திமுகனுடைய வாக்கையும் குறைச்சிருவாங்க, அதிமுகனுடைய வாக்கையும் குறைச்சிருவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு குறிப்பிட்டு பாருங்க, மற்ற கட்சிகள்லாம் எந்த தொகுதியில் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான வாக்குகள் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து வன்னியருடைய வாக்கு இருக்குன்னா அங்கே ஒரு வன்னியரை வந்து கேண்டிடேட்டாக போடுவாங்க. இந்த இடத்துல பறையர் சமூக வாக்கு இருக்குன்னா பறையரை போடுவாங்க, தேவர்னா அந்த இடத்துல போடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த இடத்துல எந்த கேண்டிடேட்டை போனாலும் ஒட்டுமொத்த தமிழர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்க.
ம்.
இது ஒரு விஷயம். ஒரு மூணு உள்ள ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை இந்த பகுதியெல்லாம் வந்து முக்குலத்தோருடைய தொகுதி, இதெல்லாம் இன்றைக்கி வந்து பிற மொழியாளர்கள்ட்ட போயிடுச்சு அப்படின்னு ஒரு பதிவு போடுறாங்க. ஏன் முக்குலத்தோருடைய தொகுதின்னு சொல்கிறீங்க, தமிழருடைய தொகுதின்னு சொல்லாமே? தமிழர்கள் எல்லாத்தையுமே நம்ம இங்கே இழந்துட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து தேவராகவோ தேவேந்திரராகவோ வன்னியராகவோ பறையராகவோ இருந்தால் நம்ம இங்கே ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஒரு தமிழராக இங்கே நம்ம ஒற்றுமையாக இருந்தோம்னா நம்ம இங்கே நிறைய தொகுதிகளை கைப்பற்ற முடியுமே. ஏன் இதை வந்து செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அன்புமணி ராமதாஸ் வந்தால் என்ன சாதி, திருமாவளவன் வந்தால் என்ன சாதி, திருமாவளவன் சீமான் வந்தால் என்ன சாதி? ஆனால் விஜயகாந்த் வந்தாலோ எம்ஜிஆர் வந்தாலோ கருணாநிதி வந்தாலோ ஜெயலலிதா வந்தாலோ அப்படியே நம்ம தலைமையாக ஏற்பது.
ம். ம்.
இதுதான் தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் நான் நினைக்கிறேன். அது முதல்ல மாற்றணும். நம்ம இங்கே தமிழராக ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆட்சி புரிய முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, ஐயா ராமதாஸ் அவர்கள் அரசியலில் மூத்தவராக இருக்கிறாரு. ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருந்து மற்ற தமிழ் தேசிய அமைப்புகளும் இல்லை மற்ற தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுடைய கட்சிகள் எத்தனையோ இருக்குது, வரலாம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடர்ந்து எல்லா விடயங்களையும் போராடிட்டு இருக்காரு. ஆனால் அண்ணனுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்னன்னா, யானை தன் பலம் அறியாமல் திமுகவோட கூட்டணியில் போய் இருக்கும் அப்படின்னு. ஒரு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லலாம். யானை வந்து குட்டியாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து அங்கங்கே ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலில் வந்து ஒரு செயினை போட்டு கட்டி வைப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த குட்டியாக இருக்கக்கூடிய யானை வந்து அந்த செயினை இழுத்து இழுத்து பார்க்குமா, அதால் அந்த செயினை அறுக்க முடியாது. அதுவே அந்த யானை வளர்ந்ததுக்கப்புறம் என்ன நினைக்குமா, நம்ம ஆல்ரெடி நம்ம இழுத்து இழுத்து பார்த்தோம் அதை அறுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை வந்து அந்த செயினோடய இருக்குமா. ஆனால் அந்த யானைக்கு தெரியாது நம்ம வளர்ந்துட்டோம், நம்மளுடைய பலம் என்ன, நம்ம ஒரு இழு இழுத்தோம்னா அந்த செயின் அறுந்துட்டோம்னா அந்த யானைக்கு தெரியாது. அந்த யானைக்கு தெரியாமல் அந்த கட்டப்பட்ட செயின்லேயே பல ஆண்டுகளாக அங்கேயே இருக்குமா. அதே மாதிரி தான் விசிகவும். விசிக தன்னுடைய பலம் அறியாமல் திமுக கூட்டணியில் இருப்பது தான் மிகப்பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்குது.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூன்று தொகுதிகள் கேட்குறாங்க, நான் வந்து ஒரு தனி தொகுதியில் போட்டியிடணும், ஒரு பொது தொகுதியிலையும் போட்டியிடணும் அப்படின்னு கேட்குறாங்க. மூன்று தொகுதியில் கேட்குறாங்க. ஆனால் ரெண்டுமே தனி தொகுதி கொடுக்குறாங்களே. இதே ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்னதாக அந்த கட்சியினுடைய மாநில பொது துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வீஎன்ஆர் அவர்கள் சொல்லியிருக்காரு, நீங்களாம் வந்து பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு தனியார் செய்தி நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது விசிக வந்து தன்னுடைய பலத்தை உணர்ந்து வெளியே வரணுமா இல்லையா? அது ஏன் வரலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு திமுக இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதுக்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள் தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள் இல்லைன்னா திமுக இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் திமுக வெற்றி பெற்றதுக்கு காரணம் விசிக தான். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு காரணமும் விசிக தான். யார் இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்த்து விட்டதுன்னா திமுக தான். திமுக தான் பிஜேபியினுடைய பிடிஎம் இல்லை ஏடிஎம்ஏவா இருக்குன்னு நிறைய இடங்களில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. திரு சீமான் அவர்கள் எந்த இடத்துல பாஜகவுக்கு சப்போர்ட்டாக நின்றுருக்காரு, எந்த இடத்துல இல்லை பாஜக வந்து விமர்சனம் பண்ணாமல் இருந்திருக்காரு. நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தா நாம் தமிழர் கட்சி தான் வரும், எப்படி பிஜேபி வரும்? பிஜேபி வருவதற்கு வாய்ப்பு இல்லையே. திமுக வாக்களித்தனால தான் நீங்க பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதான உண்மை.